கிட்ட கிட்ட ஒரு ஒரு சவரனே ஒன்றரை லட்ச ரூபா கிட்ட வருதுன்னா, அப்போது ஒரு ஒன்றரை லட்ச ரூபான்னா அஞ்சு சவரன் எங்கேயோ போகுது. அது சுத்தமாக நம்மளால் வாங்கவே முடியாது. அதுலேயே வேஸ்டேஜ் அது இதுன்ட்டு கொண்டு கொண்டு வந்துடுறாங்க.
அதுலேயும் பாதி
அதுலேயே மூணு பர்சன்டேஜ் ஜிஎஸ்டியும் போட்டுடுறாங்க.
கொஞ்ச நாள் ஆச்சுன்னா கோல்டு நகையை நாங்கள்லாம் யூஸ் பண்ண முடியாது. ஏன்னா மெயினாக பார்த்தீங்கன்னா சரடு தான் எடுத்துகிட்டு போகிறாங்க. ஏன்னா அவங்களோட டார்கெட் என்னென்னா கழுத்தில் இருக்கிற சரடுனா எப்படி பார்த்தாலும் மூணு சவரம் நாலு சவரம் இருக்கும். அப்போ
இன்க்ரீஸ் ஆச்சுனால ஸோ ஃபெட் ரேட் கட்டும் வந்து குறைச்சிட்டாங்க. ஸோ அப்போ ஆப்வியஸாக வந்து எல்லோரும் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறது வந்து லாஸ் இல்லாமல் இருக்கணும்னா கொண்டு போய் கோல்டில் தான் இன்வெஸ்ட் பண்ணாங்க, வேறு எதுலேயும் இன்வெஸ்ட் பண்ண மாட்டாங்க. அது
ஏறிட்டே இருந்தால் நாங்கள் எங்கேருந்து சாமானிய மக்கள்லாம் எங்கேருந்து வாங்குறது? எதை இதுலேயே வந்து ஜிஎஸ்டின்றாங்க, அது இல்லாமல் செய்கூலி சேதாரன்றாங்க. இதெல்லாம் போக கிட்ட கிட்ட ஒரு ஒரு சவரனே ஒன்றரை லட்ச ரூபா கிட்ட வருதுன்னா, அப்போது ஒரு ஒன்றரை லட்ச ரூபான்னா அஞ்சு சவரன் எங்கேயோ போகுது. அது சுத்தமாக நம்மளால் வாங்கவே முடியாது. ஸோ அதனால் கொஞ்சம் க ஒரு கிராமே வந்து பன்னெண்டாயிரத்தி சில்லற. ப இப்போ ஒரு ஒன் வீக் முன்னாடி வாங்குவாங்க.
நடுத்தர மக்கள்லாம் எப்படி வாங்குவாங்க?
ஒரு ஒன் வீக் முன்னாடி பார்த்தா ஒரு பதிமூணாயிரத்தி சில்லறை இருந்தது. இப்போ பார்த்தா பன்னெண்டாயிரத்தி சில்லறைக்கு வந்திருக்குது.
சில்லறை தான் மாறுது, வேறு ஒன்றும் கிடையாது.
ஆமாம், வேறு ஒன்றும் மேஜர் டிஃப்ரென்ஸ் ஒன்றும் சொல்கிற அளவுக்கு இல்லை. எல்லாம் பார்க்க என்னவோ குறையுதுன்றாங்க, ஆனால் குறையிற மாதிரி இல்லை.
அது குறையிற மாதிரி
அதுலேயே வேஸ்டேஜ் அது இதுன்ட்டு கொண்டு கொண்டு வந்துடுறாங்க.
அதுலேயும் பாதி.
அதுலேயே மூணு பர்சன்டேஜ் ஜிஎஸ்டியும் போட்டுடுறாங்க. ஸோ இப்படிலாம் இருந்தால் பிற்காலத்துக்கு கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுறதோட வேறு எதுலாவது இன்வெஸ்ட் பண்ணுறதே மேஜர் பெட்டராக இருக்குன்றது தான் அது.
ஓகே, சரி, உங்கள் பேருக்கா?
ம் பிரியங்கா.
Okay, thanks.
ஒன்றும் இல்லைங்க, இப்போது மிடில் கிளாஸில் இருக்கிற பீப்புளெலாம் வந்து கோல்டு வாங்க முடியாது. ஏன்னா ஒன் லேக்கு மேலே போச்சு அப்படின்னா இப்போ ஒரு சவரம் எடுக்கணுன்னாலே எப்படி பார்த்தாலும் வேஸ்டேஜ் எல்லாமே சேர்த்து ஒரு லட்சத்தி இருபதாயிரம் வரணும். அது வந்து கண்டிப்பாக வாங்கவே முடியாது. அது இல்லாமல் இப்போ ரேட்டு ஏறுறதால கோல்டு போட்டுட்ருக்கிறது சேஃப்டியும் இருக்காது. இனி கொஞ்ச நாள் ஆச்சுன்னா கோல்டு நகையை நாங்கள்லாம் யூஸ் பண்ண முடியாது. ஏன்னா மெயினாக பார்த்தீங்கன்னா சரடு தான் எடுத்துகிட்டு போகிறாங்க. ஏன்னா அவங்களோட டார்கெட் என்னென்னா கழுத்தில் இருக்கிற சரடுனா எப்படி பார்த்தாலும் மூணு சவரம் நாலு சவரம் இருக்கும். அப்போ அது வந்து லட்சக்கணக்கில் போகுன்றதால அந்த மாதிரி பண்ணுறாங்க. இது இறங்கலை அப்படின்னா மிடில் கிளாஸில் இருக்கிறவங்க கோல்டு வாங்க முடியாது. இன்னும் கொஞ்ச நாளில் கோல்டு வாங்கின எண் எண்ணம் கூட போயிடும். இப்போவே எல்லாருமே படிப்புக்கும் ஜாபுக்கும் தான் முக்கியத்துவம் கொடுக்குறோமே தவிர கோல்டு கிடையாது. இன்னும் கொஞ்ச நாள் அது போயிடும். மற்றபடி வேறு என்ன சொல்கிறது, இறங்குனா நல்லாயிருக்கும்.
இறங்குனா கரெக்டாக இருக்கும். ஓகே, உங்கள் பேருக்கா?
சத்யபிரியா.
சத்யா. ஓகே சார், சொல்லுங்கள் சார்.
ஸோ அதான் யூஎஸோட டாலர் ரேட் இன்க்ரீஸ் ஆச்சுனால ஸோ ஃபெட் ரேட் கட்டும் வந்து குறைச்சிட்டாங்க. ஸோ அப்போ ஆப்வியஸாக வந்து எல்லோரும் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறது வந்து லாஸ் இல்லாமல் இருக்கணும்னா கொண்டு போய் கோல்டில் தான் இன்வெஸ்ட் பண்ணாங்க, வேறு எதுலேயும் இன்வெஸ்ட் பண்ண மாட்டாங்க. அது ரீசன் அதுதான்.
பேசுங்க.
ஸோ மேபி இயர் ரெண்டுனால அப்படி இருக்குது.
ம்.
அடுத்த வருஷம் மேபி இன்னும் ஏறலாம், குறையலாம், ரெண்டுமே சான்சஸ் இருக்குது. ஆனால் இப்போதைக்கு எதுவும் சொல்ல முடியாது.
சொல்ல முடியாது. நீ நீங்கள் என்ன கெஸ் பண்ணுறீங்க? ஏறும்னு நினைக்கிறீங்களா இல்லை இறங்கு?
கண்டிப்பாக ஆப்வியஸாக ஏற தான் செய்யும்.
ஏன்னா ஒரு டூ மந்த்தாகவே ஏறுது இறங்குது இப்படி சொல்லிட்டு இருக்காங்களே.
டூ மந்த்தாக ஏறத்துக்கு ரீசன் வந்து ஒன்று வந்து
ஏன்னா ஜாஸ்தியாக நான் சொல்கிறேன், முன்னாடி வந்து கம்மியாக தான் ஏறுனுச்சு இறங்குனுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா.
டூ மந்த்ஸாக ஏறத்துக்கு ரீசன் வந்து பார்த்திங்கன்னா வார் தான். யூஎஸோட மேஜர் ப்ளே தான். யுக்ரைன் வாரு, ரஷ்யா கூட வாரு, இந்த இப்போ வெனிசுலா கூட வாரு. ஸோ ஆயில் இண்டஸ்ட்ரியில் நிறைய இது இருக்கிறதுனால வந்து மோஸ்ட்லி எல்லாம் வந்து கோல்டில் தான் இன்வெஸ்ட் பண்ணாங்க. அது அப்படி தான் இருக்குது. ஸோ இப்போது வெனிசுலாவோட சமாதானமாக போகிறாங்க. யூஎஸ் இது வந்து பேச்சுவார்த்தை போயிட்டுருக்கு. ஸோ அது எப்படி போகுதோ அதை பேஸ் பண்ணி மேபி மாறலாம்.
Thank you sir. உங்கள் பேர் சார்?
கார்த்திக்.